ஆவதாம் அவபத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். எல்லாம் அல்ல ஸ்ரீ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே இன்னைக்கு நாம் சொல்லப்போகிற இந்த உபன்யாசம் ஸ்ரீமத் ராமாயணத்திலே ஒரு பகுதி. ராமாயணம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன அப்படின்னா, தசரத மகாராஜா கைகேயி சொன்னதுக்காக இந்த ராமபிரானை, அவருடைய மகன் மூத்த மகன் ராமபிரானை கானகம் செல்ல சொல்லிடுறார் அப்படின்னு. உங்கள் அப்பா இதை மாதிரி சொல்லிட்டாப்பா, நீ காட்டுக்கு போய் பதினாலு வருஷம் வனவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி போகிறார். பின்னாலேயே சீதாதேவியும் வரா, கூடவே லக்ஷ்மணரும் வரார். இப்படியே வந்துட்டு இருக்கும்போது எல்லா இடத்துலையும் சஞ்சாரம் பண்ணிட்டு வரா. இது விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படியே வரும்போது அங்கே குகன் அப்படின்ற ஒரு படகோட்டியை சந்திக்கிறார். அப்படி குகன் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் என்ன சொல்கிறார், அவர்கிட்ட கேட்குறார் பேசும்போது, நாம் வந்து உங்களை ரொம்ப தெய்வமாக உங்களை சேவிச்சுன்னு இருக்கோம். இந்த குஹ பெருமான் சொல்கிறார் அவர்கிட்ட, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கிட்டே குகன் சொல்கிறார், நாங்கள் வந்து உங்களை தெய்வமாக சேவிச்சுன்னு இருக்கோம், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், உங்களை இப்போ தான் பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்ன சுவாமி உங்களுடைய உங்களுக்காக நான் ஒத்தாசை பண்ண காத்துட்டுருக்கேன், உபகாரம் பண்ண காத்துட்டுருக்கேன், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கோ அப்படின்றார். அப்போ சொல்கிறார், நீ என்னை வந்து அந்த கரையில் கொண்டு போய் விடணும் அப்படின்றார். நீ வந்து என்னை அந்த கரையில் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சொல்கிறார். உடனே சாமி நான் வந்து அவ்வளோலாம் என்னால் முடியாது சாமி, எனக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், அவரை அனுப்புகிறேன், அவர் வந்து கண்டிப்பாக உங்களை அந்த இடத்துல கொண்டு போய் விடுவார் அப்படின்றார். என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிறாராம். அப்போ கேட்குறாராம், குகபெருமான் கேட்குறாராம் அவர்கிட்ட, எப்படிப்பா இவரா தெய்வம், இவர் இவரை வந்து அந்த கரையில் கொண்டு போய் விடணுன்றியே, எப்படி பண்ணுறது, நீ சொல்கிறது சரியா அப்படின்னு சொல்லி குகன் வந்து அந்த இடத்துல இருக்கவரை கேட்குறார். அப்போது யார் வந்து அங்கே ஒத்தாசை பண்ணுறதுக்கு வந்தாரோ அவர் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து சொல்கிறாரா, சுவாமி நாங்கள் வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு கொண்டு வந்து விடுறோம், திருப்பியும் அந்த கரையிலேருந்து இந்த கரையில் மனுஷங்களை கொண்டு வந்து விடுறோம். ஜீவ ஜீவராசிகள் கூட யாராவது வந்தான்னா அவ அவளையும் சேர்த்துண்டு இங்கே கொண்டு வந்து விடுறோம். ரொம்ப ஒரு சின்ன குட்டி டிஸ்டன்ஸ் தான் நாங்கள் பண்ணுறது. தேவரீர் பெரிய பரந்தாமன், பெரிய எல்லா இடத்துலையும் விஸ்வரூபம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிற தேவரீர் நீங்கள் எங்களை வந்து இந்த பிறவிலேருந்து மறுபிறவிக்கு எங்களை கொண்டு வந்து சேர்க்கிறதே நீங்கள் தானே சுவாமி. அதை விட என்ன ஒரு சிறப்பு இருக்கு? உங்களுக்கு நான் ஏதோ ஒரு சின்ன உபகாரம் பண்ணா உபகாரம் பண்ணுறேன், சின்ன ஒரு உபகாரம் தான் என்னை பொறுத்தவரையும். ஆனால் தேவரீர் நான் பண்ணுற இந்த உபகாரத்தை எனக்கு மறுபிறவியே இல்லாமல் நீங்கள் கொடுத்துருவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சுவாமி அப்படின்னு சொல்கிறாராம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட. உடனே சொல்லிட்டாராம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, கண்டிப்பாக உனக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாராம். என்ன காரணம்னு சொல்லும்போது அப்ப சொல்றார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, யார் யாரெல்லாம் உபகாரம்னு கேட்கிறாளோ, யார் யாருக்கெல்லாம் உபகாரம் தேவைப்படும், உதவி தேவைப்படும், ஒத்தாசி தேவைப்படும்னு நாம நினைக்கிறோமோ அப்பவே அங்க போய் ஒத்தாசை பண்ணிடணும், உதவி பண்ணிடணும், உபகாரம் பண்ணிடணும். அது என்ன ஒத்தாசைனா என்ன, உதவினா என்ன, உபகாரம்னா என்ன இல்லையா? எல்லாமே ஒரே மீனிங் தானே இல்லையா? ஒத்தாசை, உதவி, உபகாரம். இது என்ன அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேட்கிறா பாருங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, அதுக்கு பேர் உபகாரம். அதுக்கு பேரு உபகாரம். நாம போய் வாலண்டியர்லா போய், சுவாமி நான் இந்த பக்கம் டூ வீலரில் போயின்னு இருக்கேன், ஃபோர் வீலரில் போயின்னு இருக்கோம், நான் இவ்வளோ தூரம் போகிறேன், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் அந்த வழியில் ஆந்தி வேலை உங்களை இறக்கி விடுறேன் வரையலா அப்படின்னு சில பேர் கேட்பா பார்த்தேடா. அது ஒத்தாசை. உபகாரம்ன்றது அது, ஒத்தாசைன்றது அது. அப்போ உதவின்றது என்ன? உதவி ஏதாவது ஒன்று உதவி அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த உதவி அப்படின்றது தான் பகவானாலே கொடுக்கப்பட்டது. பகவானாலேயே. இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு ஏதோ ஒரு மருத்துவமனைக்கு போகணும். அப்போ மருத்துவமனைக்கு போகணும் போது அப்போது ஆம்புலன்ஸ் தேவைப்படுறது. அப்போ அந்த ஆம்புலன்ஸுன்னா ஏதோ ஒரு நம்பரை ஒன்று போட்டு போட்டால் ஆம்புலன்ஸ்காரன் வரான். என்ன நம்பர் போடுறோம்? போடும்போது அந்த ஆம்புலன்ஸில் என்ன போட்டிருக்கு? உங்கள் ஒத்தாசைக்கு, உங்கள் உபகாரத்துக்குன்ற வார்த்தையாக போட்டிருக்கு. உங்கள் உதவிக்கு, அவசர உதவிக்கு, அவசர உதவி, அவசரம், அவசர உதவி, ரொம்ப இமீடியட் ஆக்ஷன், இமீடியட் ஆக்ஷன் கொடுத்தா அதுக்கு பேர் உதவி. சில பேர் ஒத்தாசை பண்ணலாம். எப்போ பண்ணலாம்? பொறுமையாக நாம் அந்த வழியாக நாங்கள் போயின்னு இருக்கோம், சுவாமி நீங்கள் வரீரா, நாங்கள் உங்களை கொண்டு போய் இது பண்ணுறோம், இறக்கி விட்றோம், வரீரான்னு நம்ம போய் கேட்குறோம். கேட்கும்போது அவரும் வரார். வரும்போது அவர் அந்த நேரத்தில் எனக்கு இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கே போகணும், கொண்டு போய் விட முடியுமா அப்படின்னு அவர் கேட்க முடியாது இல்லையா? ஏன்? ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி கேட்குறார். ஒருத்தருக்கு வாலண்டியராக கேட்கும்போது அதுக்கு ஒத்தாசை, இப்படி பண்ணால் உபகாரம், அப்போ இப்படி பண்ணால் உதவி. அதை தான் மூணுத்தையுமே கலந்து சொன்னாராம் இந்த வேலவன். அவர் அவர் என்ன சொல்கிறாராம் அந்த படகோட்டி, நீங்கள் வந்து ஒத்தாசை பண்ணுறேன், உபகாரம் பண்ணுறேன், உதவி பண்ணுறேன், அத்தனைக்கும் கண்டிப்பாக என்ன ஒன்றுன்னா இந்த பிறவியிலிருந்து மறுபிறவியே எங்களுக்கு இல்லை அப்படின்னு பண்ணக்கூடியவர் நீங்கள் தான், எங்களுக்கு அது போரும் சுவாமி அப்படின்னு சொல்கிறாராம். அதனாலே யாரெல்லாம் ஒத்தாசைன்னா சில பேர் ஊரை விட்டு ஓடுறதுன்னுவா, உபகாரம்னால எச்ச கையால் காக்கா ஓட்ட மாட்டேன்னு சொல்லுவா. இதை மாதிரிலாம் சில பேர் இருப்பா. யாருக்காவது உடம்பு சரியில்லையா உடனே கதவை மூடிக்கக்கூடாது. நம்ம வாலண்டியராக வந்து நம்மளால் என்ன உதவி பண்ண முடியும், நம்மளால் என்ன உதவி கேட்டுட்டே இப்போ நான் சொன்னது, நாம் என்ன உதவி பண்ண முடியும், என்ன பண்ண முடியும், உபகாரம் ஹெல்ப் என்ன பண்ண முடியும், வாலண்டியராக வரணும். அது அது அப்படி வந்தால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே சுவாமி மோட்சம் கொடுக்க காத்துட்டு இருக்கார். மறுபிறவின்னு ஒன்று வேண்டாம். ஒரு ஒரு சுவாமி அடியன் கிரகத்துக்கு வந்திருந்தார். அவர் அவருக்கு வந்து சுவாமி உங்களுக்கு அடுத்த பிறவி, உங்களுக்கு மறுபிறவி இருக்காது சுவாமி அப்படின்னு நாம் சொல்கிறோம். நல்லா அப்படின்ற நிறைய சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்க இல்லைங்க, உங்களுக்கு அடுத்த பிறவி இருக்காது, நிறைய உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்க நிறைய பேருக்கு, உங்களுக்கு மறுபிறவிகள் இருக்காது சுவாமி அப்படின்னு. ஐயோ எனக்கு அதெல்லாம் சொல்லாதீங்கோ, ஏன்னா இன்னொரு தடவை பிறக்கணும். எதுக்கு இன்னொரு தடவை பிறக்கணும், இன்னொரு தடவை அவஸ்தைப்படணும், பாவம் அந்த ஜீவாத்மா அதை மாதிரி நினச்சின்னு இருக்கார். அதனால மனுஷாளுக்கு மனுஷா இதெல்லாம் வித்தியாசங்கள் இருக்கு. அதனால கண்டிப்பாக என்னென்னா எல்லோருமே ஹெல்ப் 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 அந்த ஒரு வார்த்தை நீங்கள் ஒத்தாசை உபகாரம் உதவி, இது உங்களுக்கு உதவியாக இருக்கும், இது ஒரு தொண்டாக இருக்கும். ஒரு இக்கரையிலிருந்து அக்கறை போகிறதுக்கு உங்களுக்கு பர்பஸ் சர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் ஸ்ரீராமபத்ராய நமஹ.